திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தெய்வத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு ஞான சம்பந்தர். அவர் நம்மளுக்கு 3 திருமுறைகளை கொடுத்துருக்காரு. முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறைன்னு 3 திருமுறையும் நம்ம ஞானசம்பந்த பெருமானது. அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்கிறாரு. இன்னைக்கு நாம் திரு அழுந்தார் பண் இந்தளம் பதிக எண் 20 திரு அழுந்தார் தலத்தில் பாடியிருக்காரு. அந்த தலத்து இறைவனை என்ன சொல்லி பாடியிருக்காருன்னு பார்க்கலாம். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு எளிமையான முறையில் இந்த பதிவை நான் போடுறேன். இதை பார்த்து அனைவரும் பயனடைங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறை ஏதும் காணாதீங்க. ஏன்னா நாமும் தேவாரம் திருவாசகம் பாடுறோம் அப்படின்ற எண்ணம் மட்டும் மனசில் வரணும். குறை காண்றதுன்னா எவ்வளவோ குறை காணலாம், அதுக்கெல்லாம் இது நேரம் இல்லை. இது நாமும் திருவாசகமும் படிக்கிறோம், தேவாரமும் படிக்கிறோம். அதுவும் இல்லாமல் கந்தர் அனுபூதி அலங்காரம்னு எல்லாத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கேன்.
அதுதான் எந்த
அதையெல்லாம் பார்த்து பயனடைங்க. வாங்க, இன்னைக்கு நாம் திரு ஞானசம்பந்தர் அருளிய தேவாரத்தை படிப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொழுமாறு வல்லார் துயர் தீர நினைந்து எழுமாறு வல்லார் இசை பாட விம்மி அழுமாறு வல்லார் அழுந்தை மறையோர் வழிபாடு செய் மாமடம் மன்னினையே. கடல் ஏறிய நஞ்சு அமுதுண்டவனே, கடல் ஏறிய நஞ்சு அமுதுண்டவனே, உடலே உயிரே உணர்வே எழிலே அடல் ஏறு உடையாய் அழுந்தை மறையோர் விடலே தொழ மாமடம் மேவினையே. கழிக்காடலணிந்த கனல் ஆடலினாய் பழிபாடு இளனே அவையே பயிலும் அழிபாடு இலராய் அழுந்தை மறையோர் வழிபாடு செய் மாமடம் மன்னினையே. வானே மலையே என மண் உயிரே தானே தொழுவார் தொழுதாள் மணியே ஆனே சிவனே அழுந்தையவர் எம் மானே என மாமடம் மன்னினையே. அலை ஆர்புனல் சூழ் அழுந்தை பெருமான் நிலை ஆர்மறியும் நிறைவெண்மழுவும் இலை ஆர்படையும் இவை ஏந்து செல்வ நிலையா அது கொள்க என நீ நினையே. நரவு ஆர்த்தலையின் நயவா உலகில் பிறவாதவனே பிணியில்லவனே அரை ஆர்கழலாய் அழுந்தை மறையோர் மறவாது எழ மாமடம் மன்னினையே. தடுமாறு வல்லாய் தலைவா மதியம் சுடும் ஆறு வல்லாய் சுடர் ஆர் சடையில் அடும் ஆறு வல்லாய் அழுந்தை மறையோர் நெடுமாநகர் கைதொழ நின்றனையே. பெரியாய் சிறியாய் பிறையாய் மிடரும் கரியாய் கரிகாடு உயர் வீடு உடையாய் அரியாய் எலியாய் அழுந்தை மறையோர் வெறியார் தொழ மாமடம் மேவினையே. மணிநீள் முடியால் மலையை அரக்கன் தனியாதெடுத்தான் உடலம் நெறித்த அணியார் விரலாய் அழுந்தை மறையோர் மணிமாமடம் மன்னி இருந்தனையே.
முடியார் சடையாய் முனம் நாள் இருவர் நெடியான் மலரான் நிகழ்வாள் இவர்கள் அடிமேல் அறியார் அழுந்தை மறையோர் படியால் தொழ மாமடம் பற்றினையே.
பற்றினை
அருஞானம் வல்லார் அழுந்தை மறையோர் பெருஞானம் உடை பெருமானவனை திருஞான சம்பந்தன் செந்தமிழர்கள் உருஞானம் உண்டாம் உணர்ந்தார் தமக்கே.
ஞான தமக்கே.
அருஞானம் வல்லார் அழுந்தை மறையோர் பெருஞானம் உடை பெருமானவனை திருஞான சம்பந்தன செந்தமிழர்கள் ஒரு ஞானம் உண்டாம் உணர்ந்தார் தமக்கே. திருச்சிற்றம்பலம் சுவாமி வேதபுரீஸ்வரர் அம்பாள் சவுந்தராம்பிகை.
அம்பாள் சவுந்தராம்பிகை அம்மை.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. 12 வயசு குழந்தை, 12 வயசுக்கெல்லாம் அவர் போய் சேர்ந்துட்டார். இந்த பாடெல்லாம் பாடும்போது அவருக்கு என்ன வயசோ, எவ்வளோ ஒரு முதிர்ச்சி பாருங்க. இந்த பாடலில் எவ்வளோ என்ன சொல்றது, இதை நல்லா பொறுமையாக கேளுங்க. அப்படியே பாடும்போதே அப்படியே அப்படி இருக்குது. இவ்வளோ ஞானம் ஞானம் வல்லார், அரு ஞானம் வல்லார் அழுந்தை மறையோர் பெருஞானம் உடை பெருமான். எல்லாம் அருஞானம் இருக்குது, சிவபெருமானுக்கு பெருஞானம் இருக்கு. பெருஞானம் உடை பெருமான் அவனை திருஞான சம்பந்தன செந்தமிழர்கள் ஒரு ஞானம் உண்டாம் உணர்ந்தார் தமக்கே.
தமிழர்கள் உண்டாம் உணர்ந்தார்.
எவ்வளோ ஒரு புள்ள எவ்வளோ பொறுப்பாக பாடி வச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் இருக்குதுன்னு தெரியாமல் நாம் கிணத்து தவளை மாதிரி இருக்கிறோம். கிணத்து தவளையாகவும் இருக்கிறோம், ஒரு தாமரை குளத்துல இருக்கிற தவளையாகவும் இருக்கிறோம். அந்த குளத்துல இருக்கிற தவளைக்கு தாமரையில் இருக்கிற தேன் தெரியாது. எங்கேயோ இருக்கிற வண்டு வந்து அதுக்குள்ளே இருக்கிற தேனை எடுக்கும். அந்த மாதிரி நாம் தமிழர்களாக பிறந்து தமிழ்நாட்டில் இருந்து இந்த மாதிரிலாம் தமிழை, அருமையான தமிழை ஞானசம்பந்தன் தமிழை பாட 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 ஞானப்பாலை உண்டு சும்மா அப்படியே குழந்தை அமுதத்தை கொட்டி வச்சிருக்குது. இதையெல்லாம் கேளுங்க, பாடுங்க, படிங்க. அப்படியே சிவபெருமான் வந்து என்னன்னு கேட்பார். மாணிக்க வாசகரும் ஓரளவு ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தவர், சுந்தரரும் குறிப்பிட்ட வயசு வந்தவர், வயசு காலை அவங்கெல்லாம். திருநாவுக்கரசர் நம்ம அப்பர் வயசான முதியவர்.
வயசான
இவங்க 3 பேரும் பாடி வச்சிருக்கிற பாடல்களில் இந்த குழந்தை எவ்வளோ பாருங்க,
14,000
16,000 பாடல்களை பாடினார். அவருடைய வயசு என்ன, குழந்தை பால் குடித்ததுலேருந்து தோடுடைய செவியன்ல ஆரம்பித்து அது பாட்டுக்கு கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டி அப்படி பாடி வச்சுட்டு போயிருக்குது 12 வயசுக்குள்ள.
நம்மளுக்கு கிடைச்சது
இதையெல்லாம் நாம் பாட மாட்டோம், கேட்க மாட்டோம். இவ்வளோ பாடினீங்களே இதெல்லாம் எங்கன்னா எல்லாம் நீங்கள் படிக்கிறதுக்கு இது போகிறோன்ட்டார் சிவபெருமான். நீங்கள் படிக்கிறது ஓயறது கிடையாது, உங்களுக்கு எல்லாம் இது போதும், இவ்வளோ தான் கிடைச்சிது அப்படின்னதுக்கு இது போகிறோம், கிடைச்சது வரையும் வச்சு படிங்க.
கிடைச்சதே போதும்.
அதை கூட எங்கே நம்ம படிக்கிறோம், எங்கே நம்ம பாடுறோம்? யாராவது பாடினா குறை சொல்கிறதுக்கு வர்றோம். இதை அடுத்தவங்களுக்கும் போய் சேரணும்னு யாரும் நினைக்கிறது கிடையாது. ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் ராகம் தாளத்தோடு பாடியிருக்கிறாங்க. நம்மளுடைய பேர பசங்களோ என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்றாங்க. இந்த மாதிரி எளிமையான முறையிலையாவது சரி நம்ம வீட்டில் இந்த ஆயா என்ன சொல்லுதுன்னு கேட்கலாம் அப்படின்ட்டு கேட்பாங்கன்னு தான் ஒரு இந்த மார்க்கெட்டு அப்படி இப்படி கடை வீதிங்களில் உட்காந்துங்கிறவங்களாம் கச்சேரி பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி இந்த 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 அம்மா என்னதான் சொல்லுது பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு நேரமாவது இந்த சிவன் சொல்ல காதில் வாங்குவாங்கன்னு தான் சிறமேற்கொண்டு இந்த பணியை செய்கிறேன். இந்த பணியை ஊக்கப்படுத்த உங்களுடைய நல்ல ஆதரவு மேலும் மேலும் பெருகணும்.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நல்ல ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் எனக்கு நல்லாயிருக்கும், எனக்கும் பாடுறதுக்கு புது தெம்பு கொடுத்த மாதிரி. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஞானசம்பந்தனுடைய இந்த இந்தள பண்ணுக்கான சிறப்பு,
திருக்கடைக்காப்பு
இந்த இந்தள பண் தெரிஞ்சவங்க பாடினாங்கன்னா அந்த பண்ணை பாடினாலே ரத்தம் சுத்திகரிக்கப்படும்னு சொல்லியிருக்குது. இந்த ராகத்துடைய சிறப்பு. பாடினாதான் இல்லை, கேளுங்க. கேட்டாலே நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கிற அதாவது சர்க்கரை இதெல்லாம் குறையும். இது வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணும் நம்மளுடைய இந்தள பண். ஞான சம்பந்தர் எந்த தலத்துக்கெல்லாம் போகிறாரோ அந்த தலத்தெல்லாம் அம்பாள் வந்து முன் வாசல்ல அதாங்க
வரவேற்கிறார். முன்ன முன்ன
ஆமாம், அந்த கோபுர வாசல் கிட்டக்கவே தனி சந்நிதி இருக்கும்.
கோபுர வாசல் முன்னாடி
கோபுர வாசல் உள்ளே நுழைஞ்ச உடனே அம்பாள் சந்நிதி இருக்கும். எந்த கோயிலில் போனீங்கனாலும் பாருங்கள், ஞானசம்பந்தர் பாடல் பெற்ற தலம்னு போட்டிருந்ததுன்னா அங்கே அம்பாள் சந்நிதி தான் முன்னே இருக்கும். அதுக்கப்புறம் அம்பாளை பார்த்துட்டு தான் அப்பாவை பார்க்க முடியும். ஏன்னான்னு கேளுங்க. ஏன்னா குழந்தை வருதுன்னு ஒரு தாய் உள்ளும் பதச்சு ஓடி வருது, குழந்தை வருதே அப்படின்ட்டு அந்த பெற்ற தாய்க்கு தானே அந்த அருமை தெரியும் பாருங்க. அதை உணர்த்துறதுக்காக தான் சிவபெருமான் தாயும் அவர் தான், தந்தையும் அவர் தான், தாயா அங்கே வந்து நிற்கிறார்.
நிற்கிறேன்.
முன்ன வந்து அம்பாள் சந்நிதி இருக்கும், அதுக்கப்புறம் தான் நம்ம போய் அப்பாவை பார்க்க முடியும். அது மாதிரி தாய் அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்தவங்க ஞானசம்பந்த பெருமானுக்கு.
ஞான சம்பந்தர் தான்.
இல்லைன்னா பாருங்க, அப்பா பொறுத்தாளம் கொடுத்து ஜங்கு ஜங்குன்னு உடனே அம்மா அதுக்கு ஓசை கொடுத்தாங்க.
அதுக்கு வாசு
ஓசை கொடுத்த பிறகு சிங் சிங் கேட்கும்.
வாசை கூட தன்னை
அப்படி அருமை பெருமை வாய்ந்த இந்த பதிகங்களை எல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. செல்வ வளம் பெருகும், கல்வி வளம் பெருகும். படிக்காதவங்கெல்லாம் கூட நல்ல ஞானம் பெறுவாங்க, நல்ல படிப்பறிவு தானாக வரும். நான்லாம் எந்த அவ்வளோ பெரிய படிப்பெல்லாம் நான் படிச்சில்லை. ஞானசம்பந்தருடைய தேவார புக்கை தொடர்றது கூட எனக்கு அருகதை கிடையாது. அப்படி இருக்கிறேன்னா பாடுறேன்னா அது சிவபெருமான் எனக்கு போட்ட பிச்சை, ஞானசம்பந்த பெருமானுடைய திருவருள் எனக்கு பூட்டி இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா இதை தொடர்றதுக்கு முடியுமா? இதை பாடுறதுக்கு முடியுமா? அதை நான் பாடுறேன்னா எங்கள் அப்பா எனக்கு எவ்வளோ திருவருள் பூட்டியிருக்காருன்னு பாருங்கள். இதை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்குறேன். மென்மேலும் உங்களுக்கும் சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்.
திருவருள் கிடைக்கணும்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.